அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணாவின் பெயர் வைத்துக் கொண்டே அந்த பல்கலைக்கழகத்துல முறைகேடா? ஐயா கருணாநிதி அவர்கள் மட்டும்தான், ஒருவர் மட்டும்தான் முத்தமிழ் அறிஞரா? முத்தமிழ் அறிஞராக ஐயா கருணாநிதி இருந்தால் முத்தமிழ் பேரறிஞராக ஐயா vairamuthu இருப்பதில் என்ன உங்களது பிரச்சனை? அடுத்தது ஒரு சிக்ஸர் வருது பாருங்க, என்னன்னு கேளுங்களேன்.
போடுங்க.
இந்த 1000 ரூபாய் அரசுக்கு இந்த மகிழுந்து பந்தயம் தேவைதானா? நீ வந்து மக்கள் பிரச்சனை, இதனால மக்களுக்கு என்ன பயன்?
அண்ணன் ராஜீவ்காந்தி நான் சீமான் அவர்களே அவன் இவன் என்று சொல்ல எவ்வளவு நேரம் ஆகுங்கிறாரு. அதே நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது இதே கட்டுமரத்தை அவன் இவன் சக்கர நாற்காலி சதிகாரன்னு சொன்னாலதான்.
சதிகாரன், ஐயோ அவரெல்லாம் பேசுறதுக்கு. அன்பு உறவுகளுக்கு வணக்கம். உலகம் முழுக்க தமிழர்கள் பரவி வாழ்றோம். ஆனா தமிழர்களுடைய தாயகம் என்று இரண்டு இடத்தை தான் சொல்றோம். ஒண்ணு ஈழம், மற்றொன்று தமிழ்நாடு. ஈழம் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல. எஞ்சி இருக்க தமிழ்நாட்டையாவது காக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கு. அப்படி தமிழ்நாட்டுல தமிழர்களுடைய உரிமை, மெய்யியல், அறம், தொன்மம் இல்ல கலாச்சாரம் அத்தனையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அரசியல் அதிகாரம் ஒன்றே தீர்வு அப்படின்னு நமக்கு புரியுது. ஆனா அரசியல்னாலே சாக்கடை அப்படிங்கிற இந்த சிந்தனை, இந்த எண்ணம் இளைஞர்கள் மத்தியில புரையோடி இருக்கு. அரசியல்னா சாக்கடை இல்ல, பூக்கடையா மாத்தலாம் அப்படிங்கிறத பேசுறதுக்காக வாங்க பேசலாம். இது தமிழ் முழக்கம். மூச்சை இழக்கலாம், பேச்சை இழக்கலாமா? வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை குறித்து பேச போறோம் அப்படின்னா, பயங்கரமா சிக்ஸர் சிக்ஸர் சிக்ஸர்ஸா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாமம் சீமான் அவர்கள் வந்து ஒரு 4-5 அறிக்கைகளை வரிசையா வந்து இப்போ இந்த வாரத்துல விட்டுருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் மாமா ஒரு சில இடங்கள்ல பிரஸ் மீட்ல டைம் கிடைக்கும் போது பேசினாலும் இன்னைக்கு நம்ம வந்து அதை விரிவா நம்ம வந்து மக்களுக்கு வந்து சொல்லிடலாம். குறிப்பா இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு சொல்லிடலாம் அப்படிங்கறதுதான் இந்த காணொலி மூலம் பார்க்கிறோம். முதல்ல ஒரு 2 நாள் முன்னாடி வந்து ஒரு மிக அவசியமான ஒரு ஊழலை வந்து ஒரு அரசியல் கட்சி பேசியிருக்கு அப்படின்னா அது வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முறைகேடு குறித்து தான். அறப்போர் இயக்கம் வந்து ரொம்ப சரியாகவே மிகப்பெரிய ஒரு ஆய்வை செய்து எவ்வளவு முறைகேடுகள் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே அறப்போர் இயக்கம் வந்து எந்த கட்சியும், அதாவது எந்த அரசியல் கட்சியும் இதை குறித்து பேசல அப்படிங்கிற ஒரு பதிவையும் ஒரு ஏமாற்றத்தையும் வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஆனா எல்லாவற்றையும் வந்து ரெஃபர், அதாவது பார்த்துட்டு அதை பத்தின ஒரு சிந்தனையை வச்சுட்டு இருந்த தாமன் சீமான் அவர்கள் சரியான நேரத்துல அதுக்கான ஒரு அறிக்கையும் விட்டுருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணாவின் பெயர் வைத்துக் கொண்டே அந்த பல்கலைக்கழகத்துல முறைகேடா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ரொம்ப சிறப்பா வச்சிருந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட 211 பேராசிரியர்கள் 2500 இடங்கள்ல டபுள் என்ட்ரி போட்டு முழு நேர பேராசிரியர்களாக இருந்தாலும் இத்தனை கல்லூரிகள்ல ஒரு 2 முறை 3 முறை வந்து ஒரு போலி அக்கவுண்ட் வச்சுட்டு, அதாவது ஆதார் கார்டு என்பது முறைகேடே செய்ய முடியாது, அதுல வந்து என்கிரிப்ட், அதாவது யாருமே வந்து அதை வந்து ஒரு தவற பயன்படுத்த முடியாது, அது ஒரு சிங்கிள் ஐடென்டிட்டி, அதனாலதான் ஒரு நாடு ஒரு ரேஷன் அது மாதிரி ஒரு ஆதார் அப்படிங்கிறத ஒன்றிய அரசு முன் வச்சுச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த ஆதார் அட்டையே வந்து பயன்படுத்தி வெவ்வேறு ஆதார் அட்டைகளை வந்து சமர்ப்பிச்சு காண்பிச்சு ஐடென்டிட்டி ப்ரூஃபா கொடுத்து ஒரே ஆசிரியர்கள் பல கல்லூரிகள்ல வேலை பார்க்குற மாதிரி டேட்டாஸ் காமிக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் இந்த ஆதார் அட்டைன்னு சொல்றதெல்லாம் ஒரு சுத்த ஹம்பக் தான். ஏன்னா ஆதார் அட்டையில சரி மாத்தி வந்துட்டாங்க, அப்போ அட்டண்டன்ஸ் சேர்க்கை பதிவு விவரங்கள் இருக்கும் இல்லையா, அவங்க என்ன ஏதோ கையெழுத்து போட்டிருக்கணும், வந்தாங்க, கிளாஸ் நடத்தி இருக்கணுமே. சோ இதெல்லாம் சும்மா சொல்ற வேலைதான். ஆதார் அட்டை எல்லாம் எங்களுக்கு தெரியுமா, ஆளோட பிரசன்ஸ் இல்லையே, அப்ப அது எங்க போச்சு? அதுக்குண்டான கேள்வி. இது ஏன் மற்ற கட்சிகள் எதுவுமே எடுத்து பேசலன்னா, மற்ற கட்சிகள் ஆளும் போதும் இதே தான் நிலை. இது வந்து திமுக ஆட்சியில மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியிலும் இதுதான் கதி. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு கவர்மெண்ட் அதாவது அரசு கல்லூரியில படிக்கிற பொண்ணு சொன்ன விஷயம், நெக்ஸ்ட் நீ அடுத்து இதை பண்ணுமா, MSW பண்ணு, அங்க நீ படிச்ச அரசு கல்லூரியிலேங்கும் போது அவ சொன்னது, நான் BBA படிக்கும்போது 2 ஆசிரியர்கள் இருந்தாங்க MSWக்கு. இப்போ நான் விசாரிச்சு டிபார்ட்மெண்ட்ல போய் விசாரிச்சு பார்க்கும்போது ஒரே ஒரு ஆசிரியர் இருக்காங்க, அவங்களும் போக போறாங்களாம் அப்படின்னு. அப்ப நான் எப்படி அங்க போய் MSW படிப்பேன்? சும்மாவே நான் பார்த்திருக்கேன், எங்க சீனியர்ஸ் எல்லாம் பெஞ்சில தான் தூங்கிட்டு தூங்கிட்டு எழும்பி போனாங்க அப்படின்ட்டு சொல்றா. ரெண்டாவது இன்னும் ஒண்ணு என்னன்னா, எப்படி வந்து இவங்க தசவாதாரம் டபுள் தசாவதாரம் எல்லாம் எடுத்து ஃபாரின் வரைக்கும் போய் விவேகானந்தரா இருப்பாங்களோன்னு ஒரு டவுட்டு உங்களுக்கு.
அதாவது என்னன்னாக்கா, ஒரு தொழில்நுட்ப கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியர்களே இந்த மாதிரி வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முறைகேடுகள் செய்யறாங்க அப்படின்னா அப்ப மாணவர்கள் எதை கத்துட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு சுருக்கமான கேள்வியும் தாய்மாமன் சீமான் அவர்கள் முன்வைக்கிறார்.
இல்ல, அத பேராசிரியர்கள் அப்படி தவறு செஞ்சா அத அப்ப அங்க இருக்க நிர்வாகம் என்னன்னு நான் கேக்குறேன், அதை கொஸ்டின் பண்றேன். பேராசிரியர்கள் சரி ஏமாத்துனாங்கன்னு சொல்றதெல்லாம் இவங்க சும்மா இப்போதைக்கு சொல்றதுதான், இதெல்லாம் நிர்வாகத்துக்கு தெரியாம நடந்திருக்காது அப்படிங்கறதுதான். சும்மா பேருக்கு எழுதி சம்பளம் யாரோ வாங்கியிருக்காங்க, அதான் உண்மை.
ரொம்ப சரியா சொன்னீங்க.
ஆமா, இன்னொன்னு வந்து அண்ணன் ஒரு இதுல சொன்னாங்க, 2 பேரு ஓமன்லயே எங்கேயோ இருக்காங்களாம்.
ஆமா.
எனக்கு விவேகானந்தர் ஞாபகம் தான் வந்துச்சு. ஒருவேளை அவர் சிகாகோலையும் பேசினாரு இங்கேயும் பேசினாருன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது மாதிரி ஸ்பிளிட் பர்சனாலிட்டியா போய் ஆவியில எல்லாருமே இதை நடத்துறாங்களோ, அப்படி ஒரு மிராக்கிள், அந்த மெடிக்கல் மிராக்கிள் மாதிரி டீச்சிங் மிராக்கிள்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
இது வந்து முழுக்க முழுக்க முறைகேடு அப்படிங்கறத அறப்போர் இயக்கமும் அம்பலப்படுத்தியிருக்கு.
ஆமா,
அதே மாதிரி ஒரு கட்சி தலைவராக
இதுல நான் குற்றம் சாட்டுறது பேராசிரியர்களை இல்ல, இந்த மாதிரி கோல்மால் பண்ற நிர்வாகம், அரசு, அதை கண்டுக்காத அரசு.
நிர்வாக ஆனா ஒரு அரசு நடத்தக்கூடிய ஒரு கல்லூரியிலே இவ்வளவு முறைகேடுகள் வந்து கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இதையெல்லாம் பேசுவதற்கு, இதையெல்லாம் பேசிட்டோம் அப்படின்னாலே முதல்ல என்ன மாதிரியான வழக்குகள் பாயணும் உங்களுக்கு தெரியுமா?
பாயும் தெரியாது. பாயிர.
அடுத்தது இந்த முதுநிலை மருத்துவர்களுக்கான neet தேர்வு வந்து அவங்கவுங்க மாநிலங்கள்லயே நடத்தணும் அப்படிங்கிறத தமிழ் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கையா சமர்ப்பிச்சிருக்காங்க.
ஆமா, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு வேணா பிளைட்டு ஜெட் எல்லாம் வச்சிருக்கலாம். அவங்களோட வாரிசுகள் வந்து நிமிஷத்துல பறந்து போய் தேர்வு எழுதுவாங்க. இன்னும் ஒரு இது கேள்விப்பட்ட, உண்மையான்னு தெரியாது, ஏதோ ஒரு ஒன்றிய அரசோட சபாநாயகரோட பொண்ணு நேத்து வரைக்கும் மாடலிங் பண்ணிட்டு இருந்தது, நாளைக்கே கலெக்டர் ஆயிடுச்சு. இந்த அதிசயங்கள்லாம் அங்க நடக்கும். நம்ம மாநில பெரிய புள்ளியோட பேரன் வந்து லண்டன்ல இருந்து வாரத்துக்கு ஒரு தடவை விமானத்துல கூட வந்துட்டு போயிருவாரு கண்ணு மிக்க நேரத்துல. ஆனா எளிய மக்களுக்கு அது சாத்தியம் இல்லாத ஒண்ணு. அவங்களுக்கு பஸ் ஏறதே பெரிய வேதனை தரக்கூடிய விஷயம். அதனால இது கரெக்டான ஒரு அறிக்கை. எப்படி ஒரு சாமானியர்களோட எளிமையான தேவைகள் கூட அரசுக்கு புரியலைங்கிறது தான்.
அக்கா, இப்ப நீட்டுன்னு பாத்துட்டோம்னா முதல் முதல்ல எடுத்துட்டு வந்ததே யாருன்னா காங்கிரஸ் அரசு தான்.
காங்கிரஸ் தான். ஆமா,
ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் கூட தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இப்ப எதிர்த்து நின்னு கம்பு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய நிலைப்பாடு என்ன, கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க என்ன தகிடத்தத்துவம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இப்படியாக ஒரு நிலவரம் இருக்க, neet என்பது வந்து முதல்ல வந்து நம்மளோட உரிமைக்கு வரணும் அப்படின்னா முதல்ல கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வரணும், பொது பட்டியல்ல இருந்து அப்படிங்கிற ஒரு விண்ணப்பம் இருக்கு.
பட்டியல.
இது வரைக்கும் இந்த அரசெல்லாம் எதுவுமே புரியாதவங்க மாதிரியும், இல்ல இப்பதான் இவர்கள் வந்து ஆட்சிக்கு வருவது மாதிரியும் மரியாதைக்குரிய எம் அப்துல்லா எம்பியை வந்து அவர்கள் வந்து ராஜ்யசபான்னு நினைக்கிறேன், அவரை வந்து தனிநபர் மசோதா வந்து தாக்கல் செய்ய சொல்லி இப்ப கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதற்காக ஒரு மோஷன் பாஸ் பண்ணிருக்காங்க.
அதாவது எப்படின்னா இவங்க எமர்ஜென்சி டைம்ல தான் மாநில உரிமை, ஆமா, எமர்ஜென்சி டைம்ல தான் மாநில உரிமைகள் எல்லாம் பறி போயிருக்கு, பறி கொடுத்திருக்காங்க.
அதான் நிறைய பேசவே போயிட்டே இருங்க.
பறி கொடுத்தது இந்த பிரகஸ்பதிகள் தான். ஆனா அவங்க சும்மானாச்சும் எல்லாத்தையுமே பண்ற மாதிரி ஒரு இது கொடுப்பாங்க. நடவடிக்கைக்கு எது கொடுக்குறாங்கன்னா, நாங்க எதுவுமே பண்ணலன்னு நீங்க சொல்லிடக்கூடாது. எல்லாத்தையும் பறி கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒத்து போவாங்க, எல்லாத்துக்குமே அவங்க துணையா நிப்பாங்க, எல்லா அயோக்கியத்தனத்துக்குமே துணையா நிப்பாங்க. அதுல கமிஷன் எல்லாமே அவங்களுக்கு செட்டில் பண்ணிடுவாங்க. பட் நீங்க கேட்க கூடாது ஒரு வார்த்தை, நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதுக்காக சும்மானாச்சும் ஒரு பாசாங்கு வேலைகளை அவங்க பண்ணுவாங்க.
அவங்க சரியா செய்வாங்க.
வீடு கட்டுவதற்கு வரைவு படம் இருக்கு இல்லையா, வீடு கட்டுறதுக்கு வரைவு பண்ணி படம் டிசைன் இந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற இதையே தாக்கல் பண்றதுக்கே 2 மடங்கா கட்டணத்தை உயர்த்தியிருக்காங்க.
அந்த டிசைன்.
வீடு வாங்குறதுக்கு இல்ல, வரைகிறதுக்கு மாடல் இதுக்கே 2 மடங்கு உயர்த்தியிருக்காங்கன்னா அப்ப இந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்கறதோட இது உங்களுக்கு புரியணும். ஏன் இது மக்களுக்கு புரியலன்னு எனக்கு இன்னும் புரியல. உங்களுக்கு 1000 ரூபாய் தராங்க, மாணவர்களுக்கு 1000 கொடுக்க போறாங்க, மாணவிகளுக்கு 1000 பிளஸ் பஸ் மின் கட்டணம் ஃப்ரீயா போகுது. இதுக்கெல்லாம் அப்படி புலங்காயுதம் அடையிறீங்களே. இப்போ ஒரு வீடு வரைவுக்கு இவ்வளவு வாங்குறாங்க, மின்சார கட்டணம் இஷ்டத்துக்கு ஏறிட்டு போகுது. நமக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் தந்துட்டு நம்ம கிட்ட மாதந்தோறும் கிட்டத்தட்ட 10,000க்கு மேல புடுங்கிடுறாங்கிற ஒரு அறிவு இன்னும் வர மாட்டேங்குது.
அதாவது ஒரு வீடு கட்டணும்னா இதுக்கு மட்டும் இல்லக்கா, பல ஃபேக்டர்ஸ் இருக்கு.
ம்
பட்டா வாங்குறது, அதுக்கப்புறம் அதோட டிசைனிங், அதுக்கப்புறம் வந்து வேற என்னென்னமோலாம் இருக்கு.
ம்
ஒரு வீடை வந்து கட்டுறதோ வாங்குறதோ அவ்வளவு சுலபம் இல்ல.
இருக்கு. இது பண்றது மின்சார ஆமா கிடையாது.
அத்துணைக்குமே வரி இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலயுமே வந்து இவங்க வந்து வரியை வந்து உயர்த்திருக்கிறாங்க அப்படிங்கறதான் இவர்களுடைய ஆட்சி வந்து நிரூபிக்குது.
ம் ம்.
ஏற்கனவே கூட ஏதோ ஒரு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமா ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து வரியை வந்து உயர்த்திருக்கிறது என்னால பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி நேத்துக்கு ஒரு சரியான ஒரு அறிக்கையை வந்து தமிழ் சீமான் அவர்கள் கேட்டிருக்காங்க. முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு மரியாதைக்குரிய ஐயா கவிப்பேரரசு vairamuthu அவர்களுக்கு ஒரு விருது வழங்கணும் அப்படிங்கிற ஒரு முன்வைப்பு வைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து இல்ல இல்ல நீங்க அப்படியெல்லாம் வந்து முத்தமிழ் பேரறிஞர்லாம் கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது. ஏன்னா முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு நம்மளுக்கு ஆல்ரெடி ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கிறார். அதனால முத்தமிழ் பேரறிஞர்லாம் கொடுத்தா அதை வந்து அவர் அவமதிக்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கு பதிலா முத்தமிழ் பெருங்கவிஞர் அப்படின்னு கொடுங்க அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் வந்து பல அழுத்தத்தின் பேர்ல கொடுக்க வச்சிருக்கு, கொடுக்கணும் அப்படிங்கிறத முன்னிறுத்திருக்கு தமிழக அரசு.
அதாவது vairamuthu அவர்களுக்கு வந்து இப்போதாவது புரியணும்னு நினைக்கிறேன். நாம சேர்ந்த இடம் சரியில்லை, இது வந்து அவங்களுக்குன்னு ஒண்ணு வரும்போது நம்மளை கூட எட்டி பார்க்காது, நமக்கு சேர வேண்டிய பெருமையை கூட இது தர விடாதுங்கிறது புரியணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவரு நம்ம அண்ணனையுமே கொஞ்சம் மறைமுகமா ஆபத்தானவர்னு சொல்லுவாரு. அப்புறம் வந்து கவிதையால கொஞ்சம் கலங்கடிச்செல்லாம் பார்ப்பாரு. ஆனா அவருக்கு ஒண்ணுன்னா இன்னைக்கு குரல் கொடுத்தது முதல் ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர்
இன்னைக்கு தமிழ் சீமான் அவர்கள் கேள்வி கேட்கறாங்க பாருங்க, நான் உங்களுக்கு வரிசை அடுக்கிறேன்.
ம் ம் ம்.
முதல்ல கேட்டிருக்காங்க, ஐயா கருணாநிதி அவர்கள் மட்டும்தான், ஒருவர் மட்டும்தான் முத்தமிழ் அறிஞரா, அவரை தவிர தமிழ் கற்ற அறிஞர் பெருமக்கள் வேறு யாருமே இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. ஒருவருக்கு மட்டும் ஒரு பட்டம் மட்டும்தான் சூடணும்னு ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க.
ஆமா, அதான் இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு மட்டுமே எல்லாம் இருக்கணும் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. எதுவுமே அடுத்தவங்களுக்கு போயிடக்கூடாது. தகுதியானவங்களுக்கு போனா கூட இவங்களால அதை பொறுத்து கொள்ள முடியாது. இதே vairamuthu அவர்கள் எவ்வளவு தூரம் இந்த திமுகவை தாங்கி பிடிச்சாரு, கவிதையால அலங்கரிச்சாரு, எல்லாமே நமக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு கட்சியும் பிற எந்த கட்சியும் கூட இதுக்கு குரல் கொடுக்கல அப்படின்னு தோணுது.
இதுல இன்னொரு கேள்வி கேக்குறாங்க பாருங்க. கவியரசு கண்ணதாசன் என்று இருக்கும் போதே கவியரசு vairamuthu என்று எப்படி பட்டம் வழங்கலாம் என கேள்வி எழுந்த போது கவி பேரரசு vairamuthu என்ற பட்டத்தை சூட்டியது ஐயா கருணாநிதி அவர்கள் தானே அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அது மாதிரி முத்தமிழ் அறிஞராக ஐயா கருணாநிதி இருந்தால் முத்தமிழ் பேரறிஞராக ஐயா vairamuthu இருப்பதில் என்ன உங்களது பிரச்சனை அப்படின்னு நம்மளுடைய தமிழக அரசு பார்த்து ஒரு கேள்வி கேக்குறாங்க. இப்படி கேள்விகள் அடுக்கிட்டே போறாங்க. மனிதர்களால் ஏற்கும் பட்டங்கள் பெருமை அடைய வேண்டுமே தவிர ஏற்கும் பட்டங்களால் மனிதர்கள் பெருமை அடைந்து விட கூடாது, அடைந்து விட மாட்டார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம சீமான்.
கூடாது.
ஆமா, அந்த பட்டம் தானே வந்து பெருமை அடையணும், அந்த பட்டத்தினால அந்த நபருக்கு வந்து பெருமை அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டாங்க.
ம். கண்டிப்பா. மாத்திட்டு.
ஏன்னா முன்னாடி வந்து ஐயா வந்து பெருந்தலைவர் காமராசர் அப்படின்ட்டு இருந்தார்ல, அந்த ஐயா காமராசர் அவர்களை வந்து என்ன சொல்றது இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே பெருந்தலைவரை மாமன்ற உறுப்பினர்கள் எல்லோரையும் நீங்க பெருந்தலைவர் தான் அழைக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டவர் யாரு தெரியுமா?
ம். கூப்பிடுங்க. இவர்தான்.
நம்ம அது ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். அப்படி அவங்க வந்து அவங்கதான் புனிதர்கள் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா, ஆமா அப்படின்னு காட்டுறதுல வந்து அவர்கள் வந்து சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு உதாரணம் வந்து அண்மை கால உதாரணமாக ஐயா vairamuthu கொடுக்கக்கூடிய இந்த அவார்டு மூலமா நம்மளுக்கு தெரியுது, இந்த விருது மூலமா நம்மளுக்கு தெரியுது.
எல்லாத்துக்கும் மனித புனிதர்கள். இதுல பார்க்கலாம்.
கடைசியா என்ன சொல்லி முடிக்கிறாங்க பாருங்க இவருங்க, தமிழர் பண்பாட்டு செழுமையும் வரலாற்று பெருமையும் கூறும் இயல் நூல்கள், தமிழின் இலக்கிய வளமும் இலக்கண செறிவும் பொதிந்த பல்லாயிரம் தமிழ் இசை பாடல்கள், தமிழ் மண்ணின் வாழ்வியலையும் மரபியல் கூறுகளையும் பின்னி பிணைந்து எழுதிய காவிய நாடகங்கள் என முத்தமிழும் கரை கண்ட ஐயா vairamuthu அவர்களே இப்பட்டத்தை ஏற்க மறுத்தாலும் அவர் முத்தமிழ் பேரறிஞர் தான் அப்படின்னு அவருக்கு வந்து இறுதியா சொல்லி முடிக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அவர் எழுதினது கொஞ்சம் நஞ்சம் இல்ல. நம்மளுடைய முன்னவர்கள் பத்தி தமிழாற்று படைன்னு ஒரு அருமையான புத்தகம் கொடுத்திருக்கிறாரு.
ம்.
என்னமோ கருவாச்சி காவியம் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு.
காவியம். ஆமா.
என்னென்ன புத்தகங்கள் வந்து எண்ணற்ற புத்தகங்கள் வந்து தமிழர்களுடைய தொன்மத்தையும் வரலாறையும் அவருடைய கவிதை நயத்துல ரொம்ப அழகிய ஒரு தமிழ் நடையில கலப்பு சொற்கள் இல்லாம அருமையா கொடுத்தவர் தான் ஐயா vairamuthu அவர்கள்.
எல்லாம் அருமையா கொடுத்துட்டு இடையில வந்து கொஞ்சம் கலைஞர் துதி பாடிட்டாரு. அது தப்பா போச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து போற்ற வேண்டிய கடமையும் கட்டாயமும் நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப சரியாகவே இந்த அறிக்கை மூலமாக தமிழ் சீமான் அவர்கள் உணர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது ஒரு சிக்ஸர் வருது பாருங்க.
போடுங்க.
என்னன்னு கேளுங்களேன். என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு 2023 டிசம்பர் வாக்குல அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ஃபார்முலா 4 அப்படிங்கிற ஒரு பந்தயத்தை வந்து அறிவிச்சிருந்துச்சு இந்த தமிழ்நாடு அரசு.
ம். ஆமா.
ஏன்னா வந்து உடனடியா ஐயா நம்ம சின்னவர் இருக்காங்கல்ல, நம்மளுடைய விளையாட்டு பிள்ளை இல்லக்கா, விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அப்பதான் பதவியெல்லாம் ஏத்திருந்திருக்காங்க.
அது ஆமா. அவங்க விளையாட்டுத்துறை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டுத்துறை அமைச்சர். ஆ. ம். ம்.
உடனடியா வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆட்டத்தை போடணும் அப்படின்னு சொல்லி ஃபார்முலா 4ன்னு ஒண்ணு அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
பல கோடி ரூபாய் செலவு பண்ணி.
சவுக்கு சங்கர் அதுக்கு வேற ஒரு காரணம் சொன்னாரு. சரி வேண்டாம்.
அப்படியா?
ம்.
சரி விடுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. சொல்லிருங்களேன் என்ன சொன்னாருன்ட்டு.
அது வேற யாரோட ஒரு விருப்பத்தின் மீது.
ஓ ஆமா ஆமா, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண தேவையில்ல.
நம்ம வேண்டாம். அவர் விளையாட்டின் ஆர்வத்துல பண்ணார்னே நம்ம சொல்லிடலாம்.
சரி ஆமா, அதுவே வச்சுக்கலாம். வேணா
விளையாட்டு துறையின் மீது இல்ல விளையாட்டின் மீது கொண்ட தீராத காதலால் இதை கொண்டு வந்தார்.
எனக்கு அப்படியே நீங்க அவரை விமர்சிச்சு சேப்பாக்ல எவ்வளவு பெரிய சேப்பாக் ஸ்டேடியத்தை எவ்வளவு அழகா புனரமைச்சிருக்காங்க, எவ்வளவு சிறப்பா பண்ணிருக்கிறாங்க.
ஏன் அவங்கவுங்க துறையில தீராத காதல் இருக்கிறதுனாலதான். அப்படியா? நான் இன்னும் போகல, பார்க்கல.
சரி அதை விடுங்க. இப்ப நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த ஃபார்முலா 4 பத்தி பேசிடுவோம்.
ம். ம்.
பல கோடி ரூபா செலவு பண்ணி அதுக்கு அழகா வந்து அவங்க வந்து பண்ணிடலாம், நம்ம வந்து அந்த போட்டியை வந்து நடத்திடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஒரு பெருந்தொற்று மிஷாங்னு ஒரு புயல் வந்துச்சு.
இயற்கைக்கே பிடிக்கல, மிஸ் ஆயிடுச்சு.
மிஷாங்னு ஒரு புயல் வந்துச்சு.
அது மிஸ் ஆயிடுச்சு.
அப்புறம் பாவம் காத்தோட போயிடக்கூடாதுன்னு பயந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, பல கோடி ரூபாயை அப்பவும் இழந்து அந்த ஃபார்முலா 4 போஸ்ட்போன் பண்றாங்க.
ம். அந்த ரூபாயெல்லாம் அவங்க சொத்து வித்து அப்படி இல்லையே, அவங்க சொந்த பணம், சம்பாதிச்ச பணம், ரெட் ஜெயண்ட் மூவிஸோட பணம் அப்படியெல்லாம் கிடையாது.
நீங்க வேற அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணாதான் நம்ம எதுவும் கேட்காம இருப்போமே. எல்லாம் மக்கள் வரி பணம், மக்கள் காசு, ஸ்பான்சர்ஷிப் ஃபுல்லா மக்கள் தான், நாம தான்.
ம். ம். எப்பவுமே உழைச்சி எடுத்த காசு தான்.
அதுவும் ஏதாவது ஒரு இடத்துல மாமா கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, உங்க சோழவரத்துல அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல நடத்திக்க வேண்டியதானே, விளையாட்டுக்குன்னு ஒரு திடல் வைக்க போறீங்களா, அந்த இடத்துல நடத்திக்க வேண்டியதானே அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க.
ஆமா.
நேப்பியர்ஸ் பிரிட்ஜுங்கிறது ஒரு முக்கியமான போக்குவரத்து இடம். அது பல இடங்களுக்கு ஒரு சென்ட்ரிக் பாயிண்டா இருக்கு. அந்த இடத்துல நீங்க ஃபார்முலா 4 வச்சு யாருக்கான இடையூறை ஏற்படுத்த போறீங்க? மக்கள் நாம தான் கடைசியில அவதி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். அவங்க போற நேரத்துக்கு போலீஸ் எஸ்கார்ட் ஸ்குவாட் எல்லாம் இருக்கும், கரெக்டா அவங்க போகிற இடத்துக்கு அவங்க கரெக்டா போயிடலாம். ஆனா நம்மளுக்கு அப்படிலாம் கிடையாதுக்கா.
ம்.
இப்ப என்னன்னு கேளுங்க, போன தடவையே போஸ்ட்போன்மெண்ட்டுக்கே அவ்வளவு கோடி ரூபாய் இழப்பு மக்களுடைய வரிப்பணம் நடந்தது. இப்ப திருப்பியும் அதை வந்து ஸ்கெடியூல் பண்ணிருக்காங்க. இதுல என்ன காமெடினா, அதுல ஒரு டிக்கெட்டினுடைய விலை 1699 ரூபா.
அத கொடுத்து போற மக்களை ஃபர்ஸ்ட்
ஜஸ்ட் 1699. 1 rupee எனக்கு வேணாம், அது மக்களுடைய நல்லதுக்காக 1699 அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க.
அதாவது அந்த டிக்கெட் கொடுத்து போறாங்க இல்லையா, அந்த மக்களையும் சேர்த்து திட்டணும் ஆக்சுவலா.
ஆமா, அப்ப மாமா தாய்மாமன் சீமான் அவர்கள் வந்து இந்த அறிக்கையில கேக்குறாங்க, நீ வந்து மக்கள் பிரச்சனை, இதனால மக்களுக்கு என்ன பயன்? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல தாய்மாமன் சீமான் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான பெயர் சொல்லியிருக்காங்க. இந்த 1000 ரூபாய் அரசுக்கு இந்த மகிழுந்து பந்தயம் தேவைதானா அப்படிங்கிற கேள்வி கேக்குறாங்க. அடுக்கிட்டே போறாங்க கேள்விய. இதனால எவ்வளவு ஏற்கனவே மக்களுக்கு இழப்பு இருக்கு. அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கல, ஓய்வு பெறும் வயசை வந்து 58ல இருந்து 60ஆக உயர்த்திட்டீங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தல, மின்சார கட்டணத்தை 3 ஆண்டு ஆட்சிக்குள்ளார 3 முறை உயர்த்திட்டீங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது எதுக்கு இந்த மகிழுந்து பந்தய போட்டி அப்படின்னு கேக்குறாங்க. மாதம் 1000 ரூபாய் கொடுத்தால்தான் வாழவே முடியும் அப்படிங்கிற ஒரு வறுமையான சூழல் பெண்களுக்கு இருக்கு, இல்ல மக்களுக்கு இருக்கு. அப்படி வந்து மக்களை வந்து தள்ளிட்டு யாருக்கான இந்த ஆடம்பர மகிழுந்து பந்தயம் அப்படிங்கிறத கேக்குறாங்க. அதே மாதிரி ஒலிம்பிக் சதுரங்க போட்டிகள்ல வந்து சென்னையில நடத்தி அதற்காக பல நூறு கோடிகளை செலவுல வந்து விளம்பரங்கள் எல்லாம் செஞ்சீங்க, அதனால சாதிச்சது திமுக அரசு என்ன அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. அப்படியே உங்களோட தனிப்பட்ட விருப்பத்திற்காக மகிழுந்து பந்தயம் நடத்தினாலும் அதனை மக்கள் பயன்படுத்தும் தீவுத்திடலை ஏன் வைக்கணும் அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. அதற்கான அதை நம்ம சொல்லிட்டோம்ல, இருங்காட்டு கோட்டை சோழவரத்துல அந்த பந்தயத்தை நடத்திட வேண்டியதானே அந்த திடல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கான வசதி இல்லை என்றால் பந்தய கட்டமைப்பை கூட ஏற்படுத்தி தராத இந்த திறனற்ற திமுக ஆட்சியை நார் நாரா கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மகிழுந்து பந்தயம் நடத்தியதால் தீர்ந்த மக்கள் பிரச்சனைகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு அவங்க கிட்ட பதில் இருக்குமானா உறுதியா இருக்காது. ஏன்னா இதனால ஈர்த்த முதலீடுகள் அவர்கிட்ட எதுவுமே இருக்காது, தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வேலை வாய்ப்புகள் எதுவுமே இருக்காது. இப்படி எது ஒன்றுமே சாதிக்காம எதுக்காக இந்த மகிழுந்து பந்தய போட்டி நடத்தணும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம
அதாவது தீப்பிடிச்சு எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாஸ்து அகமகிழ்ந்தானாம். அதுவும் இவங்களோட வாரிசு மாமன்னன் வேற, பிடில் வாசிக்க தானே செய்வாரு.
பந்தயம் நடத்துறதுனால பஞ்சம் பசி மாறிடுமா அப்படிங்கிற ஒரு ரொம்ப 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 ஆழமான கேள்வியும் இதுக்குள்ள வச்சிருக்காங்க.
ம். அவர் மகிழ்வார், இதை வேண்டுதல் செய்தவர் மகிழ்வார். மகிழ்வித்து மகிழ்விப்பதே விளையாட்டுத்துறை அமைச்சரின் வாடிக்கை.
இது அவங்களோட entertainment, pure and pure, out and out அவங்களோட என்டர்டைன்மெண்ட்
ஆமா ஆமா. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஈழப்போர் நடக்கும்போது மானாட மயிலாட பாப்பாரு அவங்க குடும்பத்து தலைவர்.
அந்த மாதிரி.
அது மாதிரிதான் இது.
ஆமா,
அவங்களுக்கு எப்பவுமே ஊர் பத்தி எரியும் போது அவங்க என்ஜாய் பண்றது மட்டும்தான். இதெல்லாம் பத்தி பேசாம நம்ம அண்ணன் ராஜீவ்காந்தி வந்து பயங்கரமா பேசியிருக்காரு.
தனிநபர் தாக்குதல்
தனிநபர்தாக அவரு நாம் தமிழர்ல
இல்ல, அவர் தான் கேக்குறாரு. என்ன கேக்குறாருன்னா, உங்ககிட்ட கருத்தியலா எனக்கு இத பண்ணிட்டு இந்த அரசு இதை பண்ணிருச்சு இதை பண்ணிருச்சு நீங்க குற்றம் சுமத்துங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல தயார்.
அதான் குற்றம் சுமத்தி இப்ப இவ்வளவு நேரம் பண்ணது.
இவ்வளவு குற்றங்களுக்கு பதில் இருக்கா? இது எதுக்குமே பதில் இல்லை. ஆனா இந்த இவர் தான் வந்து வாங்க விவாதத்துக்கு, வாங்க விவாதத்துக்கு, எந்த விவாதத்துக்கும் நாம் தமிழர் கட்சியை எந்த ஊடகமும் கூப்பிடுறது இல்ல.
வாங்க வாங்க ஏன்
அப்படியே கூப்பிட்டாலும் நாம் தமிழர் கட்சி வந்தா நாங்க வரல அப்படிங்கறத திமுகவின் உடன்பிறப்புகள் சொல்றது. அதுக்கப்புறம் எப்படி கூப்பிடுவாங்க?
இல்ல,
அதனால அவங்களுக்கு இருக்க நெருக்கடியில கூப்பிட மாட்டாங்க.
நான் சீமான் அவர்களே அவன் இவன் என்று சொல்ல எவ்வளவு நேரம் ஆகுங்கிறாரு. நான் அதே நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது இதே கட்டுமரத்தை அவன் இவன் சக்கர நாற்காலி சதிகாரன்னு சொன்னாலதான் இதோட அசிங்கமா பேக்கரி என்னது அக்காவை வச்சு பேக்கரி டீலிங் நடத்துனது, ஆபாசமா பேசுனது
சதிகாரன், மயிர்காத்தமன், தான் வந்து முரசொலி மாறன் அவர்களை அந்த ஆபாசமான பேசுனது, அப்புறம் மயிர்காத்த மன்மோகன் சிங் அப்படின்லாம் வந்து அவரை பேசியிருக்காரு.
அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
அதுவும் ஆராசா அவர்களை வந்து என்ன சொல்லியிருக்காரு, கருணாநிதி மருமகன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
பேசியிருக்காரு. இன்னும் ஒண்ணு வந்து இதே கருணாநிதி அவர்களே வந்து கன்னியாஸ்திரிகள் எல்லாம் கன்னியரான்னு கேட்டவர் தான்.
ஐயோ, அவரெல்லாம் பேசுறதை கேட்டோம்னா அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய முக்கியமான அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சாரு. இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு அடிபட்டு ரத்தம் வரும்போது மாதவிடாயா இருக்கும்ட்டு ஒரு மெடிக்கல் மிராக்கிளை வந்து கொண்டு வந்தவர்.
அடியால வந்த ரத்தமா அடியில வந்த ரத்தமான்னு கேட்டாருக்கா.
அந்த ஐயோ, அது எனக்கு அவங்க வீட்டு பெண்களுக்கெல்லாம் ஒருவேளை மெடிக்கல் மிராக்கிளா அப்படிதான் நடக்கும் போல அப்படின்னு கொஞ்சம் ஆராயப்பட வேண்டிய குடும்ப விஷயங்கள் தான் இது.
அதனால ரொம்ப ரொம்ப கொடுமையான கேள்விகள் தான். அது மட்டும் இல்ல, திராவிட நாடு எங்க இருக்குன்னு சட்டமன்றத்துல கேட்டபோது அதெல்லாம் நம்மளால பேச முடியுமா?
அதை விட அசிங்கமா பேசினவர் பேச முடியாது.
இதெல்லாம் தயவு செஞ்சு எடிட் பண்ணும்போது பீப் போட்டுருங்க.
ஆனா ஆனா இல்ல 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 ஆனா ஒண்ணு நம்ம மேலயும் தப்பு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தோட பரம்பரை சொத்தான ஆபாச வார்த்தைகளை, ஒரு கட்சியோட பரம்பரை சொத்தான ஆபாச வார்த்தைகளை நீங்க அபகரிச்சது உங்களோட குற்றம்தான். பிறர் சொத்தை அபகரிக்க கூடாது.
நம்ம அபகரிக்க கூடாது.
அதனால இனிமே தயவு செய்து திமுகவின் குடும்ப சொத்தான ஊழலை அபகரிக்காதீங்க. அடுத்தது கோல்மால் தனத்தை அபகரிக்காதீங்க. முக்கியமா அதன் பரம்பரை சொத்தான ஆபாசத்தை நாம் தமிழர் இனிமே கையில எடுக்க வேண்டாம், வேண்டாம். பிறரோட சொத்தை அபகரிக்கிறது சட்டப்படி குற்றமாகும்.
நல்லதுக்கா, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.